அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ஏதோ ஒரு பலவீனங்கள் இருக்கலாம், ஏதோ ஒரு கஷ்டங்கள் இருக்கலாம். உபத்திரவம் பட்டது நல்லது, உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன். கரங்களை போய் சொல்லுங்க, உபத்திரப்பட்டது, சத்தத்தை உயர்த்தி, உபத்திரப்பட்டது நல்லது, உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன். அல்லேலூயா. அப்ப அவ்வளவு பெரிய ஊழியக்காரருக்கே என்ன இருக்குது? ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது கொட்டுகிற சாத்தானோட தூதனா இருக்கிறது. அவர் ரட்சிக்கப்படும் பொழுது சடுதியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே சந்திக்கிறார். அவர் ரெண்டு கண்ணும் தெரியாம போகுது. அது ஒரு பலவீனமாக இருக்கிறது என்று வேத பண்டிதர்லாம் சொல்லி இருக்கிறார்கள். ஆமாம், இந்த நாட்களில் கூட நேற்று முழுவதும் எனக்கு ஒரே பலவீனமான காரியங்கள், ஆமாம், இந்த பல சோதனைகள். ஆண்டவர் சமூகத்தில் வரும் பொழுது ஆராதனை வேளையில ஆண்டவர் மகத்தான வல்லமை என் மேல் வந்ததை நான் உணர்ந்தேன். கர்த்தருடைய ஆவியானவர் இங்கு அசைவானதை உணர்ந்தேன். அவருடைய கிருபை அநேகர் மேலே கர்த்தர் பொழிந்தருளினார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா.